Praise the Lord. நம்முடைய ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் அதிகம் அதிகமாக மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான இந்த அதிகாலை நேரத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவர்களை நோக்கி பார்க்கிற ஆண்டவராக இருக்கிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தருடைய கண்கள் நம் மீது பதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக யோவான் சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பதாவது வசனம். அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஊழியம் செய்த நாட்கள்ல அவர் சொன்னதான வார்த்தை என்று நாம் பார்க்கிறோம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. இந்த வேத வாக்கியங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுத்து கொண்டே இருக்கிறது என்று பார்க்கிறோம். இதெல்லாம் அறிந்தால், இந்த வேத வாக்கியங்களை நீங்கள் அறிந்திருந்தாலும் கூட, அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி, உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில். இன்றைக்கு வேதத்தை அதிகமாக படித்தவர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக கடவுள் இல்லை என்று சொல்லுகிற தீக்காக்காரர்கள் வேதத்தை நன்கு படித்திருக்கிறார்கள். பெரிய பாஸ்டர்ஸ் பிரசங்கம் பண்ணுகிறது போல வசனத்தின் இருப்பிடத்தையும் சொல்லி அதை குறித்து அவர்களுக்கேற்ற விளக்கங்களை கொடுக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். இன்னும் சிலர் வேதத்தை நன்றாக படிக்கிறார்கள். காரணம், அதில் ஆங்கில வேத புத்தகத்தில் உள்ள லிட்ரேச்சரை அறிந்து கொள்ளும்படியாக அதற்காக படிக்கிறார்கள். வசனம் அவர்களுக்கு தெரியும் என்று பார்க்கிறோம். ஆனால் இவர்கள் எல்லாரும் இங்கே இயேசு சொன்னது போல தங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி அவரிடத்திலே வருவதற்கு மனமில்லாதவர்களாக இருக்கிறார்கள். வேதம் தெரியும், வசனம் தெரியும், ஆனால் ஆண்டவரிடத்திலே வந்து அவரை பற்றி கொள்வதற்கு மனதில்லாமல் அவர்கள் காணப்படுகிறார்கள். தேவனாகிய கர்த்தர் எரேமியாவை கொண்டு இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில இவ்விதமாக சொல்லுகிறார். என் ஜனங்கள் ரெண்டு தீமைகளை செய்தார்கள், ரெண்டு தீமைகளை செய்தார்கள். முதலாவதாக ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டு விட்டார்கள். நம்முடைய ஆண்டவர் ஜீவ தண்ணீரின் ஊற்று, அவரை விட்டு விட்டார்கள். அதைத்தான் சொல்லுகிறார், உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை என்று சொல்லுகிறார். ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய அவரை விட்டு விட்டார்கள். இரண்டாவதாக தண்ணீர் நிற்காத தொட்டிகளாகிய வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களுக்கு வெட்டி கொண்டார்கள். தண்ணீர் நிற்காத தொட்டிகளாகிய வெடிப்புள்ள தொட்டிகளை ஜனங்கள் தங்களுக்கென்று வெட்டி கொண்டார்கள் என்று பார்க்க. இப்படி ரெண்டு தீமைகள்.
சிருஷ்டி கர்த்தரை விட்டு விட்டார்கள். ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியாத அந்நிய தெய்வங்களை சேவிக்கிறவர்களாக இருக்கிறார். வெடிப்புள்ள தொட்டிகள், தண்ணீர் நிற்காத தொட்டிகள். இந்த காலை நேரத்தில் நாமே நம்மை பரிசோதனை பண்ணி பார்க்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய நிலைமை என்ன? நீர் என்னோடு இருக்கிறீரா? நான் உம்மோடு இருக்கிறேனா? அதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாரா. ஜெபிப்போம். உன்னதமான எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வாதமான அதிகாலை வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் இந்த நாட்கள்ல கர்த்தரை சார்ந்து கொள்ளக்கூடிய ஒரு இருதயத்தை எங்களுக்கு தார். வேத வாக்கியங்கள் எங்களுக்கு தெரியும், அவைகளால் நித்திய ஜீவன் உண்டு என்கிறதும் தெரியும். ஆனால் அநேகர் உம்மிடத்திலே வர மனதில்லாது இருக்கிறார்கள். அந்த அனுபவங்கள் உம்முடைய பிள்ளைகளை விட்டு நீங்கட்டும். அவர்கள் உம்மை கிட்டி சேர கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய மனக்கண்களை திறந்தருளும். இயேசு கிறிஸ்துவினாலே வருகிற எல்லா நன்மைகளையும் தங்கள் வாழ்விலே பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்ள கிருபை தார். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.